இறை வேதத்தின் சொற்களை அவற்றிற்குரிய சரியான இடங்கள் வரையறுக்கப்பட்டிருக்க அவற்றின் உண்மையான பொருளிலிருந்து மாற்றுகின்றார்கள். இது யாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான்? இது வந்து யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லும்போது அது தௌராத்தாக இருக்கட்டும், இஞ்சிலாக இருக்கட்டும், என்ன அது வந்து குரானாக இருக்கட்டும், அல்லாஹ் ஒரு மீனிங்கில் தான் சொல்கிறான். அது என்ன மீனிங்கு அப்படிங்கிறது அந்த நபி வந்து தெளிவுபடுத்திடுவார். அந்த காலகட்டத்தில் வாழ்கிற சஹாபாக்களும் அதை வந்து புரிஞ்சுக்குவாங்க, நல்ல மக்களும் அதை மனனம் பண்ணி வச்சுக்குவாங்க. எந்த ஒரு வார்த்தையாக இருக்கட்டும் அதுக்கு வந்து பல மீனிங் மாறிட்டே இருக்கும். காலம் மாற மாற மீனிங்கும் மாறிக்கிட்டே இருக்கும். பார்த்து போ அப்படின்னு என்ன அர்த்தம்? கவனமாக போன்னு அர்த்தம். பார்த்துன்னு என்ன? கண்ணில் பார்க்குறது தான் பார்த்து. ஸோ அவர் கண்ணில் பார்த்து போக சொன்னார், ஆனால் மெதுவாக போக சொல்லலை. நான் 120 போட்டுவேன், நான் 200 போவேன் அப்படின்னு பார்த்து போக மீனிங் வந்து ஸ்லோவாக போன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ என்ன மீனிங்கில் அல்லாஹ் சொன்னா அப்படிங்கிறது தெரியும். எந்த மொழியிலையும் வந்து இது மாதிரி மல்டிபிள் மீனிங்ஸ் வந்து இருக்கும். அது எல்லா லாங்குவேஜிலும் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கும். இது அல்லாஹ் சொல்கிறான், இறை வேதத்தின் சொற்களை அவற்றிற்குரிய சரியான இடங்கள் வரையறுக்கப்பட்டிருக்க. ஒரே வார்த்தை ஒரு இடத்துல வேறு மீனிங்கில் இருக்கும். குரான்லேயே சொல்கிறேன், ஒரே வார்த்தை இந்த இடத்துல வேறு மீனிங்கில் இருக்கும், இன்னொரு இடத்துல வேறு மீனிங்கில் இருக்கும். இது மாதிரி எக்ஸாம்பிள் நிறைய காட்ட முடியும். அது இப்போது எடுத்தோம்னா கிளாஸ் பெருசாக போயிடும், புரியுதா? அது டெப்த்தாக Quran Tafseer போகும்போது நம்ம அதையும் வந்து ஒவ்வொன்றா காட்டுவோம். அப்போது ஒரு ஆயத்துக்கு 3 மீனிங் இருக்கும், 3 மீனிங்குமே குரான் பயன்படுத்தி இருக்கும். ஆனால் அதை வச்சு கேம்லிங் பண்ணுவாங்க. இந்த மீனிங் எடுத்து இங்கே போட்டால் அதோடைய அந்த ஆயத்து வந்து பர்பஸ்லெஸ் ஆயிரும், புரியுதா? அர்த்தமற்றதாயிரும் அந்த ஆயத்து. அந்த அர்த்தையை தூக்கி இந்த இடத்துல போட்டால் அர்த்தமற்றதாயிரும். இந்த விவாதங்களில் பாரு, எல்லாரும் வந்து அந்த டிக்ஷனரி வச்சுட்டு உக்காந்துக்குவாங்க. டிக்ஷனரி வச்சுட்டு உக்காந்துட்டு இந்த மீனிங்கு, இந்த மீனிங், இந்த மீனிங், இந்த மீனிங். உதாரணத்துக்கு ஈசா நபியை பற்றி குரான் என்ன சொல்லுது? அல்லாவுடைய ரூஹு, என்னுடைய ரூஹு, என்னுடைய ரூஹிலிருந்து ஊதினோம். ஆதம் நபிக்கும் சேம் வேர்டு தான் பயன்படுத்துது. ஆனால் இங்கே கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்க. நம்ம ரயில்வே காலனியில் அந்த பக்கம் விளையாடும் போது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கிரிக்கெட் விளையாட்டுருப்போம். இப்போ அந்த டைமில் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போவாங்க, முஸ்லீம்கள் பகுதியில் நோட்டீஸ் கொடுத்துட்டு போவாங்க.